மணிமங்கலம் ஸ்ரீ தர்மேஸ்வரர் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் மணிமங்கலம் ஊராட்சியில் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ தரமேஸ்வரர் உடனூரி ஸ்ரீ தேவாம்பிகை கோவில் அமைந்துள்ளது. திருக்கோவில் தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. கோவில் நிர்வாக பணிகள் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளது. கோவில் வளாகத்தில் சிவன் சன்னதி, அம்பாள் சன்னதி என தனித்தனி சன்னதிகள் அமைந்துள்ளன. பழமை வாய்ந்த திருக்கோவில் கடந்த 100 ஆண்டுகளுக்கும் மேலாக கும்பாபிஷேகம் நடைபெறாமல் இருந்தது. இந்த நிலையில் தொல்லியல் துறை சார்பில் கடந்த 2018 ஆம் ஆண்டு ரூபாய் 20 லட்சம் மதிப்பீட்டில் சீரமைக்கும் பணி தொடங்கப்பட்டது. கோவில் புனரமைப்பு பணிகள் கடந்த 2019 ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் நிறைவடைந்தது. இந்த நிலையில் தொல்லியல் துறை தடையில்லா சான்று பெறப்பட்டு இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் கடந்த 15ஆம் தேதி கணபதி பூஜையுடன் மகா கும்பாபிஷேக விழா தொடங்கியது. தொடர்ந்து 7 நாட்களாக கோவில் வளாகத்தில் அமைக்கப்பட்ட யாகசாலையில் பூஜை செய்யப்பட்ட புனித நீர் அடங்கிய கலசங்கள் சிவாச்சாரியர்களால் வேத மந்திரங்கள் முழங்க ஊர்வலமாக கோவிலை வலம் சென்று கோவில் விமான கலசத்தில் புனித நீராடி மகா கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. இதையடுத்து மூலவர் தர்மேஸ்வரர் உடனுறை தேவாம்பிகைக்கும் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுப்புற கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சிவபெருமானை வழிபட்டு வணங்கினர்.
ஓம் நமச்சிவாய. மதன் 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 மதன்.